இந்திய சந்தையில் தொடர்ந்து பல்வேறு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்கள், பைக்குகள் மற்றும் கார்கள் அறிமுகம் செய்யப்பட்டு வருகின்றன. அந்த வரிசையில் புதிதாக அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது river mobility நிறுவனத்தின் புதிய ரிவர் இண்டி எலக்ட்ரிக் ஸ்கூட்டரானது. ஸ்டைலிஷான எஸ்யூவி கார்களை போன்ற ஒரு ஸ்கூட்டர் என அறிமுகம் செய்யப்பட்டுள்ள ரிவர் இண்டி மாடலை பொறுத்தவரை மிக நேர்த்தியான மற்றும் மாறுபட்ட வித்தியாசமான தோற்ற அமைப்பு பலரையும் வெகுவாக கவர்கின்றது. இந்த புதிய ரிவர் இண்டி மாடல் பற்றி பல்வேறு தகவல்களை இப்பொழுது நமது ஆட்டோமொபைல் தமிழனில் அறிந்து கொள்ளலாம் வாருங்கள். ரிவர் மொபிலிட்டி நிறுவனத்தின் இண்டி எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை பொறுத்தவரை தற்பொழுது ஸ்கூட்டருக்கான முன்பதிவும் தொடங்கப்பட்டுள்ளது. ரூபாய் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது கட்டணமாக வசூலிக்கப்படுகின்றது முன்பதிவுகள் மற்றும் டெலிவரியானது ஆகஸ்ட் மாதம் தொடங்கும் என இந்நிறுவனம் உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த நிறுவனத்தின் ஆலை பெங்களூரில் அமைந்துள்ளது. இந்த ஆலையில் ஆண்டுக்கு ஒரு லட்சம் வாகனங்களை தயாரிக்கும் இலக்கினை இந்த நிறுவனம் கொண்டிருக்கின்றது. மிக சிறப்பான மற்றும் ஸ்டைலிங்கான வித்தியாசமான தோற்ற அமைப்பினை பற்றி இப்பொழுது நாம் பார்க்கலாம். முன்புறத்தில் இண்டி ஸ்கூட்டரை பொறுத்தவரை சதுர வடிவிலான எல்இடி விளக்குகள் கொடுக்கப்பட்டுள்ளது. இரண்டு பிரிவுகளாக கொடுக்கப்பட்டுள்ளதால் மிக சிறப்பான ஒரு வெளிச்சத்தை நாம் எதிர்பார்க்கலாம் இந்த மாடலில். அடுத்தபடியாக ஸ்டைலிங்கான அந்த பேனல் அமைப்புகள் மற்றும் அப்ரான்களில் கொடுக்கப்பட்டுள்ள நேர்த்தியான வளைவுகள் போன்றவை எல்லாம் ஒரு கம்பீரமான காட்சியை வழங்குகின்றது. அடுத்தபடியாக எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் சந்தையில் மிகப்பெரிய ஒரு முக்கிய அம்சமாக பதினான்கு அங்குல வீலானது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. எந்த ஒரு மாடலிலும் தற்பொழுது வரை வழங்கப்படவில்லை. யமஹா நிறுவனத்தின் ஏரோக்ஸ் ஒன் பிப்டி ஃபைவ் சிசி மாடலில் தான் பதினாலு அங்குல வீல் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு இணையான பதினாலு அங்குல வீலை இந்நிறுவனம் முதன்முறையாக வழங்கியுள்ளது. சைட் கார்டு, ஃபுட் பெக் மற்றும் வாகனத்தில் பேனியர் வைப்பதற்கான வசதிகள் என பல்வேறு பிராக்டிக்கலான அம்சங்களை சேர்த்துள்ளது இந்நிறுவனம். பின்புறத்திலும் டைல் விளக்குகளானது கொடுக்கப்பட்டு கவர்ச்சிகரமாக அமைந்துள்ளது. ரெட், ப்ளூ, எல்லோ என மூன்று விதமான நிறங்களை இந்த மாடலுக்கு வழங்கியுள்ளது ரிவர் நிறுவனம். அகலமான எல்சிடி டேஷ் மீட்டர் ஆனது வழங்கப்பட்டுள்ளது. ஈகோ, ரைடு மற்றும் ரஸ் என மூன்று விதமான ரைடிங் மோடுகள் வழங்கப்படுகின்றன. ரிவர்ஸ் பார்க்கிங் அசிஸ்டும் வழங்கப்படுகின்றது. ரிவர் இண்டி ஸ்கூட்டரில் கொடுக்கப்பட்டுள்ள இருக்கையின் அகலம் மற்றும் நீளம் போன்றவை எல்லாம் தற்பொழுது உள்ள போட்டியாளர்களை விட கூடுதலாக உள்ளது. அதே நேரத்தில் இருக்கைக்கு அடியில் வழங்கப்படுகின்ற ஸ்டோரேஜ் அமைப்பானது தற்பொழுது உள்ள எந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டரிலும் இல்லாத வகையில் நாற்பத்தி மூன்று லிட்டர் கொள்ளளவானது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரத்தில் முன்புற அப்ரானில் வழங்கப்பட்டுள்ள ஃப்ரண்ட் ஸ்டோரேஜும் அதிகபட்சமாக பனிரெண்டு லிட்டர் கொள்ளளவு கொண்டுள்ளதால் தற்பொழுது விற்பனையில் உள்ள ஸ்கூட்டர் மாடல்களிலே அதிகப்படியான ஸ்டோரேஜ் கொள்ளளவு கொண்ட மாடலாக இண்டி ஸ்கூட்டர் விளங்குகின்றது. ஸ்கூட்டரில் இரண்டு யூஎஸ்பி சார்ஜிங் போர்ட்டானது வழங்கப்படுகின்றது. முன்புற ஹேண்டிலில் ஒன்றும் பின்புறத்தில் இருக்கைக்கு அடியிலான ஸ்டோரேஜ் பகுதியிலும். மேலும் ஸ்டோரேஜ் அளவுகளை கூடுதலாக அதிகரிப்பதற்காக இரண்டு பக்கங்களிலும் பேனியர் பேக்குகளை மாட்ட முடியும். அதே நேரத்தில் நமக்கு டாப் பாக்ஸும் வைக்க முடியும். இருபத்தி ஐந்து லிட்டர் டாப் பாக்ஸ் ஆனது வைக்க முடியும். அதே நேரத்தில் நாற்பது லிட்டர் கொள்ளளவு கொண்ட இரண்டு பேனியர் பேக்குகளையும் மாட்ட முடியும். எனவே ஸ்டோரேஜிற்கு இந்த ஸ்கூட்டரை பொறுத்தவரை பஞ்சமில்லை என்பது குறிப்பிடத்தக்கதாகும். ஃபாஸ்ட் சார்ஜிங் வசதியுடன் ஐபி சிக்ஸ்டி செவன் தரச் சான்றிதழை பெற்ற நான்கு கிலோவாட் ஹவர் லித்தியம் அயான் பேட்டரியானது பயன்படுத்தப்படுகின்றது.
இந்த பேட்டரியை எண்பது சதவீதம் வரை சார்ஜ் செய்வதற்கு ஐந்து மணி நேரம் போதுமானதாகும் சாதாரண சார்ஜரில். மேலும் இந்த பேட்டரியை கொண்டு நாம் சிங்கிள் சார்ஜில் அதிகபட்சமாக நூற்றி இருபது கிலோமீட்டர் வரை ரியல் நேரத்தில் பயணிக்கலாம் என இந்நிறுவனம் உறுதிப்படுத்தியுள்ளது. மிட் டிரைவ் பிஎம்எஸ்எம் மோட்டாரானது பொருத்தப்பட்டு காம்பவுண்ட் பெல்ட் டிரைவ் வழியாக பவரை பின்புற சக்கரங்களுக்கு அனுப்புகின்றது. அதிகபட்சமாக ஆறு புள்ளி ஏழு கிலோவாட் அதாவது ஒன்பது பிஹெச்பி பவரை வழங்குகின்றது. பதினெட்டு டிகிரி வரையிலான கோணத்திலும் ஏறும் வகையில் இந்த ஸ்கூட்டர் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஸ்கூட்டரின் அதிகபட்ச டார்க் இருபத்தி ஆறு நியூட்டன் மீட்டராக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் ஸ்கூட்டர் பூஜ்ஜியம் முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தை எட்டுவதற்கு வெறும் மூன்று புள்ளி ஒன்பது வினாடிகள் மட்டுமே எடுத்துக்கொள்ளும். இந்த ஸ்கூட்டரின் அதிகபட்ச டாப் ஸ்பீடு ரிவர் இண்டி ஸ்கூட்டரின் அதிகபட்ச டாப் ஸ்பீட் மணிக்கு தொண்ணூறு கிலோமீட்டராக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இண்டி மாடலுக்கான வாரண்டி மற்றும் பேட்டரிக்கான வாரண்டி ஐந்து வருடங்கள் அல்லது ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் வரை வழங்கப்படுகின்றது. எழுநூத்தி எழுபது மில்லிமீட்டர் சீட் ஹைட் கொண்டுள்ள இந்த மாடல் பதினாலு அங்குல வீல் கொண்டிருக்கின்றது. முன்புறத்தில் டெலிஸ்கோபிக் ஃபோர்க் மற்றும் பின்புறத்தில் டிவின் சாக் அப்சர்பர் ஆனது கொடுக்கப்பட்டுள்ளது. இரு பக்க டயர்களிலும் நமக்கு டிஸ்க் பிரேக் கொடுக்கப்பட்டுள்ளது. முன்புறத்தில் இருநூற்றி நாற்பது மில்லிமீட்டர் மற்றும் பின்புறத்தில் இருநூறு மில்லிமீட்டர் டிஸ்கானது வழங்கப்பட்டு கம்பைன்டு பிரேக்கிங் சிஸ்டமானது வழங்கப்படுகின்றது. கூடுதலாக இந்த மாடலின் கிரவுண்ட் கிளியரன்ஸ் ஆனது அதிகபட்சமாக நூற்றி அறுபத்தி ஐந்து மில்லிமீட்டர் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. பதினெட்டு டிகிரி வரையிலான சாய்வுகளிலும் ஏறும் வகையிலான வடிவம் இந்த ஸ்கூட்டருக்கு மிகப்பெரிய ஒரு பலமாக அமைந்திருக்கின்றது. ரிவர் இண்டி ஸ்கூட்டருக்கு நேரடியான போட்டியை இந்திய சந்தையை பொறுத்தவரை Bajaj Chetak, Ola S one Pro, Ather four fifty X மற்றும் டிவிஎஸ் ஐக்யூப் போன்ற மாடல்கள் ஏற்படுத்துகின்றன. ரிவர் இண்டி ஸ்கூட்டரின் விலை ரூபாய் ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இது அறிமுக ஆரம்ப விலையாகும். இந்த ஸ்கூட்டருக்கான விற்பனை ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் தொடங்க உள்ளது. இந்த நிறுவனம் ஆண்டுக்கு ஒரு லட்சம் வாகனங்களை தயாரிக்கும் இலக்கினை திட்டமிட்டு வருகின்றது. முதற்கட்டமாக பெங்களூரில் கிடைக்கவுள்ள இந்த ஸ்கூட்டரானது படிப்படியாக நாடு முழுவதும் அனைத்து முன்னணி நகரங்களிலும் விற்பனைக்கு கிடைக்க இருக்கின்றது. தொடர்ந்து மேலதிக ஆட்டோமொபைல் செய்திகளை அறிந்து கொள்ள எப்பொழுதும் இணைந்திருங்கள் ஆட்டோமொபைல் தமிழனுடன்.